ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். கடன் பிரச்சனை தீர இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்வதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அந்த வகையில் கடன் தீர என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது கடன் தீர முதல் வழிபாடாக விநாயகர் வழிபாட்டை தினம்தோறும் மேற்கொள்வது நல்லது. அதாவது தினம்தோறும் காலை குளித்து முடித்துவிட்டு அருகம்புல் மாலை சாற்றி இருபத்தி ஒரு முறை ஸ்ரீ கண கணபதியே நமக என்ற மந்திரத்தை நாற்பது நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களை உங்களுடைய கடனை அடைப்பதற்கான வழி பிறக்குங்க. அது மட்டுமில்லாம வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை நீங்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவதன் மூலமாகவும் நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் காரணமாக உங்களுடைய மன ஓட்டத்தில் நல்ல ஒரு மாற்றமும் பண வரவு அதிகரிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.